அன்று நிவேதாவிற்கு முதலிரவு ஆம் அன்றுதான் தினேஷிற்கு மாலையிட்டு மனைவியானாள் நிவேதா தினேஷ் அரசு அலுவலகத்தில் ஓர் உயர் அதிகாரி கைம்பெண்ணான சங்கரி அம்மாவின் மூத்த புதல்வன் அடுத்தவன் மகேஷ் ஒரு மாதத்திற்கு முன்புதான் அரசு உத்தியோகம் என்னும் பம்பர் பரிசு கிடைத்தது கடைக்குட்டி கடைக்குட்டிகிருபா கல்லூரியில் கல்வி பயில அடியெடுத்து வைத்திருக்கும் இளம்பெண் ஆயிரம் ஆயிரம் எண்ணங்களுடன் அறையினுள் நுழைந்தான் நிவேதா ஆனந்தத்தை அனுபவிக்கும் நேரத்தில் அதிர்ச்சியில் ஆடிப்போனாள் ஆம் தினேஷ் மது சிகரெட் வளையங்களுடனும் தெரிந்தான் ஏய் இங்கவா அன்பொழுக ஒலிக்க வேண்டிய அவன் குரல் அதிகாரத்துடன் ஒலித்தது நாணத்தால் பின்ன வேண்டிய அவள் கால்கள் நடுக்கத்துடன் பின்னி அவனை நோக்கி நடந்தன இங்க பாரு என்னைய பொறுத்த வரையில இது பொம்மை கல்யாணம் எனக்கு இதுல இஷ்டம் இல்ல ஏற்கனவே நான் ஒரு பொண்ண விரும்பினேன் ஆனா எங்க காதல் கைகூடல அம்மா கட்டாயத்தில்தான் உன்னைய கல்யாணம் செஞ்சுக்க சம்மதிச்சேன் உலகத்த பொறுத்தவரை நீயும் நானும் கணவன் மனைவி ஆனால் என்னைய பொறுத்தவரை நீ யாரோ நான் யாரோ புரிஞ்சதா பொடி பொடியாய் விட்டாள் நிவேதா படுக்கையை தட்டிப்போட்டு அந்த அறையின் ஓர் ஓரத்தில் படுத்தாள் வாய்விட்டு கதற வேண்டும் போல் இருந்தது எவ்வளவு நேரம் அழுதாலோ தெரியாது பேசாமல் அம்மா அப்பாவிடம் கூறி டைவர்ஸ் பண்ணிவிடலாமா என நினைத்த மறுகணமே தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டாள் ஒரே பிள்ளையைப் பெற்ற தன் பெற்றோர் சிறிது காலமாவது மகிழ்ச்சியாய் இருக்கட்டும் என எண்ணினாள் அடுத்தவர்களின் சந்தோஷத்திற்காக தன் கஷ்டங்களை மறைத்து வாழ்வதுதானே பெண்ணின் இயல்பு சிறிது காலம் பொறுத்துப் பார்ப்போம் முதலில் ஓர் வேலையை தேடியாக வேண்டும் புகுந்த வீட்டில் சகஜமாக பழக வேண்டும் என்று எண்ணங்கள் சுழலத் தூக்கத்தை தொலைத்தாள் நிவேதா காலையில் எழுந்து வந்த அவளிடம் அண்ணி சூப்பரா என்று கண்ணடித்த கிருபாவை பார்த்து போலியாய் முகத்தில் நாணத்தை படரவிட்டாள் அத்தே நீங்க தள்ளுங்க நான் காபி கலக்குறேன் சொன்னபடியே செயலில் இறங்கினாள் எதுக்குமா இன்னைக்கே நீ வேலை செய்யணுமா நான் காபி எடுத்துட்டு வரமாட்டனா என்ன தினேஷிற்கு காலையிலேயே பெட் காபி குடிக்கணும் என்று கூறியவரிடம் சரி அத்தே நானே ரெடி பண்றேன் என்றார் காபி எடுத்துக்கொண்டு தங்கள் அறையை நோக்கி நடந்தாள் சங்கரியம்மாள் நினைத்துக் கொண்டாள் பரவாயில்லை பையன் நல்ல பிள்ளையா காதலிய மறந்திட்டான் நிவேதா சந்தோஷமா இருக்காலே நினைத்துக்கொண்டாள் அங்கு அத்தைதான் காபி எடுத்துட்டு போகச் சொன்னாங்க நடுங்கினாள் இம் வச்சிட்டு போ அந்தலந்தா தாமரையாய் நின்ற மனைவியை ஏறிட்டு நோக்காமல் உருமினான் தினேஷ் நான் ஒன்னு கேட்பேன் கோவச்சுக்க மாட்டீங்களே வார்த்தைகள் குளறின என்ன கர்ஜித்தான் இ இல்லவா வந்து உங்க காதலிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா கல்யாணமாயி போயிட்டா இப்போ அதுக்கென்ன காலையிலேயே வந்து போய் தொலை எரிந்து விழுந்தான் அவமானத்தில் முகம் சிவந்து வெளியேறினாள் நிவேதா அன்னி இந்த லெசன் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு நீங்களும் என்னோட சப்ஜெக்ட் தானே அண்ணி பிளீஸ் எனக்கு கொஞ்சம் சொல்லித் தர்றீங்களா கேட்ட கிருபாவிற்கு சந்தேகங்களைப் போக்கி விளக்கங்களை கொடுத்தாள் அன்னி உங்களோட இந்த அழகா இருக்கு இன்னைக்கு ஒரு நாள் இதை நான் கட்டிட்டு போகட்டுமா எடுத்துக்கோ எடுத்துக்கோயேன் அன்பாக பழகினாள் திருபாவிடம் தன் மாமியாரை ஒருவேளையும் செய்ய விடாமல் மகாராணி போல் உட்கார வைத்தாள் அத்தே இந்தாந்த இந்த மாத்திரையை இப்போ சாப்பிடணும் ஞாபகப்படுத்தினாள் சந்தரி மகிழ்ந்தாள் மகேஷ் நீங்க போய் ஆபீஸ்க்கு கிளம்புங்க உங்க அண்ணன் திரஸோட உங்க திரையும் அயன் பண்ணி வச்சிடுறேன் தேன் சன்னி மகேஷிடமும் பரிவுடன் பழகினாள் அக்குடும்பத்தில் ஒருத்தியாக அவள் மாறிவிட்டாலும் தினேஷின் பாரா முகம் அவள் மனதை அரித்துக் கொண்டே இருந்தது ஞாயிற்றுக்கிழமை சாவகாசமாய் எழுந்து அவரவர் வேலையை முடித்துவிட்டு டைனிங் ஹாலில் கூடினர் விடுமுறை தினங்களில் ஒன்றாக அனைவரும் அமர்ந்து உண்ணுவது அந்த வீட்டின் வழக்கம் நிவேதா பரிமாறினாள் ஏம்மா நீயும் தினேஷோட உட்கார்ந்து சாப்பிடுமா சங்கரி வாஞ்சியுடன் கூறினாள் பால் அடுப்பில இருக்கு அத்தே நீங்க சாப்பிடுங்க நான் அப்புறமா சாப்பிடுறேன் ஒவ்வொரு ஞாயிறும் இப்படி ஏதேனும் காரணங்கள் கூறி தினேஷுடன் அமர்ந்து சாப்பிடுவதை தட்டி கழித்தாள் அண்ணா அண்ணி ரொம்ப நல்ல டை அவங்க டிரஸ் எல்லாம் எனக்கு கொடுக்கிறாங்க எனக்கு சப்ஜெக்ட்ல வர்ற சந்தேகங்களை சொல்லிக் கொடுக்கிறாங்க நீ கொடுத்து வச்சவன்தான் அண்ணா கிருபாவின் குரலில் சந்தோஷம் சதுராடியது ஆமா அண்ணா எனக்கும் எல்லா ஹெல்ப்பும் அண்ணி செய்வாங்க உன் ட்ரெஸ்ஸோட என் செய்யும் அயன் பண்ணி வச்சிடுவாங்க அண்ணா நீயே பார்த்துக்க அண்ணா கிருபாவின் புகழ்ச்சியே வழி மொழிந்தான் மகேஷ் நீ புண்ணியம் செஞ்சவன்டா நிவேதா என்னைய ஒரு வேளை செய்ய விடுதிலே என் உடம்பு ஆரோக்கியத்திலையும் அவளுக்கு அக்கறை ஜாஸ்தி இப்படி ஒரு மருமக இந்த காலத்துல கிடைக்கணுமே தன் பங்கிற்கு சந்தரி அம்மாளும் சந்தோஷப்பட்டார் அனைவரின் கூற்றும் நிவேதாவை மகிழ்ச்சியடையச் செய்யவில்லை மனதிற்குள்ளேயே அழ வைத்தன எப்படி நடந்து என்ன செய்ய அவனை மாற்ற முடியவில்லையே சாப்பிட்டு முடித்தான் தினேஷ் எனக்கு லேசா தலைவலிக்குது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக் குறேன் தன் அறைக்குள் விட்டான் நிவேதா பதறியபடி ஒரு கப் காபியுடன் மாத்திரையம் எடுத்துக்கொண்டு அறையினுள் தயங்கி தயங்கி நுழைந்தாள் ஏ என்னங்க இந்த மாத்திரைய போட்டு காபி குடிங்க தலை வலி சரியாயிடும் நிவேதா இங்க வா முதன் முதலாக தினேஷின் குரலில் அன்பு இழையோடியதையும் தன்னை பெயர் கூறி அழைத்ததையும் உணர்ந்த நிவேதா ஆச்சரியத்துடன் அவனை நோக்கி அருகில் சென்றாள் நிவேதா என்னைய மன்னிச்சிடுமா பிளீஸ் அவள் இரு கரங்களையும் பற்றிக் கொண்டான் ஐயையோ என்னங்க இது ஏதேதோ பேசிட்டு இல்லம்மா எவ்வளவு நாளும் எவ்வளவு முட்டாளா இருந்திருக்கிறேன் கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா இருக்கிற என் மாஜி காதலிய நினைச்சிட்டே உன்னைய எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டேன் உன் மனச பத்தி கொஞ்சம் கூட நான் கவலைப்படாம இருந்துட்டேனே ஆனா அதையும் தாங்கிட்டு எப்படிம்மா இந்த வீட்டில் எல்லார் மேலையும் அன்பை பொறியுற எனக்கு தலைவலின்னா உடனே மாத்திரையோட வந்து நிக்குற அம்மா தம்பி தங்கச்சி எல்லாரும் உன்னைய தான் என்னோட தப்பு எனக்கு தெரிஞ்சது அந்த கூற்ற உணர்ச்சிதான் இந்த தலைவலி என்னைய மன்னிச்சிடுவாயா மன்னிச்சால் மன்னிச்சால்தான் உண்மையிலேயே நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி கூறிய அவன் கண்களில் நீர் சுரந்தது என்னங்க இதுக்கு போய் பதறியபடி வார்த்தைகள் வராமல் தடுமாறினாள் பரிவுடன் அவன் கண்களை தன் மென் கரங்களால் துடைத்தாஷோ அவர்களிடையே தென்றல் நுழையவும் தயங்கி நின்றது